ரவி மோகன் இந்தி திணிப்பு ஆதரவாக இருக்கிறார். அவர் ஒரு தமிழராக இருந்து கொண்டு இந்தி திணிப்பை எதற்காக ஆதரிக்கிறார் என்பதை ஆழமாக சொல்லி இருந்தால் அவரது கேரக்டர் சற்று ரசிக்கும்படி இருந்திருக்கும். எதற்கென்றே தெரியாமல் அவர் எதிர்ப்பது ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. அந்த கேரக்டரில் வேறு யாராவது இந்தி நடிகரை நடிக்க வைத்திருந்தால் கச்சிதமாக இருந்திருக்கும். ரவி மோகன் அதற்கு தவறான சாய்ஸ் என்பது திரையிலேயே தெரிகிறது. இப்படி படத்தின் கதையை சொதப்பலாக்கியதில் சென்சாரின் பங்கும் உண்டு. இப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருவதால் வசூலில் பயங்கர அடிவாங்கி உள்ளது. முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 10 பைசா .16 கோடி வசூலித்திருந்த இப்படம் நேற்று மேலும் சரிவை சந்தித்து உள்ளது. இப்படம் நேற்று தமிழ்நாட்டில் வெறும் 80 பைசா .27 கோடி மட்டுமே வசூலித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமையே வசூல் சரிவை சந்தித்து உள்ளதால் ரசிகர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். போகிற போக்கை பார்த்தால் இப்படம் 100 கோடி வசூல் எட்டுமா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. இப்படம் உலகளவில் 2 நாட்களில் 35 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இன்று திங்கட்கிழமைக்கான புக்கிங்கும் மந்தமாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.